கோலிவுட்டில் சீனியர் நடிகைகளில் ஒருவர் தான் ramya krishnan. முதல்ல ஹீரோயினாக கலக்கினாங்க, இப்போ குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரசிகர்களால் நீலாம்பரி, ராஜமாதா அப்படின்ட்டு செல்லமாக அழைக்கப்படுறாங்க. tamil மற்றும் தெலுங்குல மிகச்சிறந்த நடிகையாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. இந்நிலையில் படையப்பா படம் குறித்து அவங்க ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது இப்போ Social Media வில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. tamil சினிமாவில் முக்கிய மற்றும் மூத்த நடிகைகளை ஒருத்தவங்க தான் ramya krishnan. பத்திரிகையாளர், கதையாசிரியர், நடிகர் என பன்முகங்கள் கொண்ட சோபின் உறவினரான ரம்யா பல வருடங்களாக நடிச்சிட்டு வராங்க. ஆரம்பத்தில் tamil, தெலுங்கு, ஹிந்தி அப்படின்ட்டு பல மொழிகளை ஹீரோயினாக நடித்து பிரபலமானாங்க. கிளாமர், ஹோம்லி என எந்த கேரக்டராக இருந்தாலும் அடித்து தூள் கிளப்பும் வல்லமை இருக்குது நம்ம ramya krishnan கிட்ட. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஹீரோயின் வாய்ப்பு குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அதனை அடுத்து குணச்சித்திர கதாபாத்திரங்களை இவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஹீரோயினை எப்படி கலக்குனாங்களோ அப்படியே கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் தன்னுடைய தரமான நடிப்பை வெளிப்படுத்தி அப்ளாஸை அள்ளிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்றது சொல்லக்கூடிய விஷயம்தான். கேரக்டர் ரோல் மட்டும் இல்லைங்க, வில்லியாகவும் மிரட்டலான ஆக்டிங்கை அசால்ட்டாக செய்கிறவங்க இவங்க. அவங்க ஏற்றதிலேயே காலத்துக்கும் அழிக்க முடியாத கதாபாத்திரம்னா படையப்பா படத்தில் அவங்க ஏற்றிருந்த நீலாம்பரி கதாபாத்திரம். ரஜினி என்ற பெரிய ஆளுமைக்கு வில்லியாக நடித்து அதகலம் செஞ்சிருப்பாங்க. ரஜினியை கூட அந்த படத்தில் ramya krishnan நடிப்பை பார்த்து வியந்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதை அவரே கூட நிறைய இடத்துல மேடைகளை பேசியிருக்கிறாரு. படையப்பா படத்தில் நடித்ததுலேருந்து ரம்யா கிருஷ்ணனுக்கு நீலாம்பரி கதாபாத்திரம் ஒரு அடையாளமாகவே மாறிடுச்சு. அதே போல் அவங்க ஏற்றிருந்த கதாபாத்திரத்தில் இன்னொரு சிறப்பான கதாபாத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சதந்திரம் படத்தில் அவங்க ஏற்றிருந்த மரகதவள்ளி, அதாவது மேகி அப்படின்ற கதாபாத்திரம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். அந்த மேகி கேரக்டரில் இவங்க நல்ல ஒரு படு காமெடி பண்ணுறவங்களாகவும் கொஞ்சம் கிளாமராகவுமே நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக வந்தேன் வந்தேன் பாடலை சிம்ரனுக்கு போட்டியாக டான்ஸ் ஆடி இருப்பாங்க பாருங்களேன். இப்படி பல கதாபாத்திரங்களை கலக்கிய ரம்யா கிருஷ்ணனை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்த்த படம் பாகுபலி. அந்த படத்தில் ராஜமாதா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தன்னுடைய குரலாலும் நடிப்பாலும் செம்மைய கலக்கியிருப்பாங்கன்னே சொல்லலாம். அந்த படம் வெளியானதுலேருந்து ரம்யா கிருஷ்ணனை ரசிகர்கள் எங்கே பார்த்தாலும் ராஜமாதா அப்படின்ட்டு தான் கூப்பிடுவாங்களாம். இந்நிலையில் ramya krishnan பேட்டி ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க படையப்பா படத்தில் எனக்கு சாய்ஸ் மட்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக சௌந்தர்யா கேரக்டரை தான் நான் எடுத்து நடிச்சிருப்பேன். ஏன்னா ரஜினிக்கு வில்லியை நடிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க பொதுவாகவே யாராக இருந்தாலும்.
ஹீரோயினாக நடிக்க தானே எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ நானுமே எனக்கு ஒரு வேளை வாய்ப்பு இருந்திருந்தால் கண்டிப்பாக சௌந்தர்யா எடுத்து நடித்த அந்த கேரக்டரை தான் கண்டிப்பாக நான் நடிச்சிருப்பேன், வில்லி கேரக்டரை எடுத்திருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரஜினிக்கு வில்லியாக நடித்ததுக்கு ஒத்துக்கிட்டாங்க ஆரம்பத்தில் இவங்க. ஆனால் படத்தோட கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணும்போது ஸ்பாட்டில் இருந்தவங்களாம் நீங்கள் கொஞ்ச நாள் சென்னைக்கு வராமல் கொஞ்சம் எங்கேயாவது தள்ளி இருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நிஜமாவே இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ramya krishnan சென்னையிலேயே இல்லையா. ஏன்னா ரஜினிக்கு வில்லியா நடித்ததால் இவங்களுக்கு அகெயின்ஸ்டான குரல்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் வருன்றதாலேயே அவங்க கொஞ்ச நாள் சென்னையிலே இல்லாமல் வந்திருக்காங்க. ஆனால் பாருங்கள், அவங்களோட கேரக்டர் இன்னை வரையும் பேசப்பட்ட கேரக்டராக தான் இருக்குது.